சார், இப்போதுள்ள சூழலில் பரபரப்பான சூழலில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இதில் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய வலிகள் இருந்தாலும் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கக்கூடிய வலிங்கிறது குதிகாலில் வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குதிகால் வலி ஏன் வருகிறது, இது வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி மருத்துவ ரீதியான விளக்கம் கொடுங்க டாக்டர்.
குதிக்கால் வலி அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா உடம்புல ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உடம்புல எந்த இடத்துல வலி இருந்தாலும் அந்த பார்ட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதோட சம்மந்தப்பட்ட வேற இடத்துல சில வலிகள் இருக்கும், அதனுடைய காரணங்கள் வேற இடத்துல இருக்கும். இப்போ குதிக்கால் வலி எடுத்துக்கோங்க, அப்போ குதிக்காலில் பிரச்சனை இருக்குது, வேற எங்கேயும் வேற பிரச்சனை இருக்குது, இன்டர்னலாக வேற இடங்கள்ல இருக்குது, எக்ஸ்டர்னலாக அந்த இடத்துல தெரியுது. குதிக்கால் வலி அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் உடம்புல வந்து வாதத்தினுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குது. உங்கள் உடம்புல வாதம் பித்தம் பிரகிருதின்னு மூணு இருக்கு இல்லையா, வாதம் பித்தம் கபம்ட்டு. இந்த வாதம் வந்து உங்கள் உடம்புல அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம உடம்புல வந்து ரத்தம் இருக்குது. ரத்தம் வந்து எவ்வளோக்குள்ள அசுத்தம் அடையுதோ அவ்வளோக்குள்ள நோய். ரத்தம் எவ்வளோக்குள்ள சுத்தமாக இருக்கோ அவ்வளோக்குள்ள ஆரோக்கியம். சிம்பிள். ரத்தம் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அது எல்லா விஷயங்களையும் பாடி இருக்கிற எல்லா நர்வ்ஸ் மூலமாக எல்லா உறுப்புகளும் கொண்டு போய் சேர்த்துது, அவ்வளோதான். அது வந்து கேரியர். ரத்தம் வந்து ஒரு கேரியர். என்ன தேவையோ அதை யார் யாருக்கு எங்கே கொண்டு போய் சேர்த்தணுமோ அதனால தான் 24 ஹவர்ஸ் சுற்றிக்கிட்டே இருக்குது. சுற்றி யார் யாருக்கு எந்த சப்ளை பண்ணணும் அந்த சப்ளை பண்ணுறது. அந்த ரத்தம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய சப்ளை எப்படி இருக்கும்? இம்ப்ராப்பர் ஆகிடும். உங்களுக்கு ஒரு பொருள் வேணும், ஒரு இடத்துல இருக்குது, அதை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துறது வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் கொண்டு வந்து சேர்த்துறாரு, ஒரு குரியர் கொண்டு வந்து சேர்த்துறாரு. அதே மாதிரி பிளட்டு வந்து ஒரு குரியர் மாதிரி டிரான்ஸ்போர்ட்டர். பாடிக்கு எந்தெந்த செல்ஸ்க்கு எங்கெங்கே என்னென்ன பார்ட்ஸ்க்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த பிளட்டு தான் எல்லாமே கொண்டு போயிட்டு சப்ளை பண்ணி சப்ளை ஆகி எல்லா இடத்துலையும் கொடுக்குது. ஸோ அதுவே அஃபெக்ட் ஆகிடுச்சு, கண்டாமினேட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன பண்ணும்? ப்ராப்பராக சப்ளை இருக்காது, நோய்கள் வரும். அது சப்ளை இல்லைங்கும்போது நோய்கள் வரும். ரத்தத்தினுடைய டென்சிட்டி குறைஞ்சி ரத்தத்தினுடைய தூய்மை குறைஞ்சி வரும்பொழுது அது வந்து கெட்ட நீராக மாறுகிறது. பிளட்லேருந்து வெளியே வர வேண்டிய ஒரு கெட்ட நீர் பிளட்டோட வெளியே வராமல், பியூரிஃபை ஃபில்டர் ஆகி வெளில வராமல் என்னென்ன முறையில் வரணும், யூரினில் வரணும், மோஷனில் வரணும், ஸ்வெட்டிங்கில் வரணும், இந்த மாதிரியான முறைகள்லாம் வந்து ப்ரீத்திங்கில் வரணும், இந்த மாதிரியான முறைகள்லாம் வரலை, உள்ள ஸ்டாக்னட்டாகி நிற்குது அப்படின்னும் போது இது கெட்ட நீராக மாறுகிறது, அசுத்தமான ரத்தமாக மாறுகிறது. இந்த அசுத்தமான ரத்தம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பாடியில் கீழே வந்து தான் நிற்கும், கீழே வந்து தான் நிற்கும். சில பேர் நைட்டில் படுப்பாங்க, காலையில் எழுவாங்க, காலையில் எழும்போது காலை கீழே ஊனி வைக்க முடியலன்னுவாங்க. நைட்டெலாம் தூங்கிடுவாங்க, ஓகே. பட் காலையில் அவங்க எடுத்து பெட்லேருந்து எடுத்து காலை கீழே வச்சாங்கன்னா அவங்க நார்மலாகிறதுக்கு ஒரு 5-10 நிமிஷம் ஆகும். ஏன்னா அந்த பாடிக்கிற அந்த கண்டாமினேட்டட் பிளட் எல்லாமே காலில் வந்து அக்குமுலேட் ஆகிடும்.
அது திருப்பி பிளட்டோட பிளட்டாக கலக்கிற வரைக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு 5-10 நிமிஷம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அது பிறகு சரியாயிடும். ஸோ இவங்களுக்கு குதிக்கால் வலி இருக்கும். இன்னொன்று குதிக்கால் வலின்னு சொல்லுவாங்க. அந்த எலும்பு என்ன பண்ணும்னா, சாதாரண அப்படி ஃப்ளாட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த எலும்பு சில பேருக்கு கீழே வளரும். எலும்பு ஃப்ளாட்டாக இருக்கணும், அந்த குதிக்கால் எலும்பு அது கொஞ்சம் கீழே வளரும், டவுன் ஸ்டெப்பில் கீழே டவுன்வர்ட்ஸாக கீழே வளரும். அப்போ கீழே வளரும்போது உங்களோட பாடியோடைய வெயிட் ஃபுல்லாக அது தாங்காது. ஸோ எலும்பு வளர்வதனாலும் அங்கே வலிக்கும், கெட்ட நீர் கோத்துக்கிறது அங்கே வந்து வலிக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? சூடாக ஒத்தடம் கொடுத்தா சரியாயிடும்னுவாங்க. அது வந்து டெம்பரரி. ஏன்னா அங்கே வந்துக்கிற கெட்ட நீரை வந்து சூடாக ஒத்தடம் கொடுக்கும்போது அப்படியே ரிலீஸ் ஆகி திருப்பி போயிடும். அப்புறம் அந்த ஒத்தடம் கொடுத்தனுடைய பலன் குறைஞ்ச பிறகு திருப்பி பழைய மாதிரி வந்துடும். திருப்பி ஒத்தடம் கொடுப்பாங்க, திருப்பி அப்படியே டிஸ்இன்டிகிரேட் பண்ணி விட்டுரும். அந்த கெட்ட நீரை திருப்பி திருப்பி போயிட்டு போது அப்புறம் திருப்பி சேரும். இது வந்து அப்பப்போ ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. இதுக்கு முறையாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்டர்னலாக உள்ள மெடிசன் ஃபஸ்ட்டு முதல்ல பேதி மருந்து சாப்பிடணும். நிறைய பேர் இது சாப்பிட்றதே விட்டுட்டாங்க. அலோபதி வந்து உள்ள இந்தியாவுக்குள்ள நுழைஞ்ச பிறகு இந்த பேதி மருந்து சாப்பிடணுன்றதே விட்டுட்டாங்க. அது தவறு, சாப்பிட தேவையில்லைன்னு மாதிரி விட்டுட்டாங்க. உங்களுடைய உடம்புல வந்து ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு குடல்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். குடல்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுக்கு பேதி மருந்து சாப்பிட்டு 4 months once cleansing பண்ணிக்கணும். ஸோ இன்டர்னலாக உள்ள மெடிசன் சாப்பிட்டு குடலை சுத்தம் பண்ணிட்டு அந்த கெட்ட நீரை வந்து வெளில கொண்டு வந்துட்டிங்கன்னா குதிக்கால் வலி ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். சில பேர் இதுக்காக இப்போ சர்ஜரிலாம் பண்ணிக்குவாங்க. பண்ணியும் அது வந்து முழுமையாக குணமாகும். சர்ஜரி பண்ணால் ஒரு 3 months நல்லாயிருக்கும். திருப்பி அகைன் 4th month onwards திருப்பி சேம் கண்டிஷன் will relapse, அதே கண்டிஷன் இருக்கும். நான் ஆப்ரேஷன் பண்ணினேன் சார், பட் ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு வந்து கால் வலி அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்ட பிறகு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா? நல்லா இருந்துச்சு சார், 3 months நல்லா இருந்துச்சு சார். திருப்பி அகைன் 4 months, 4 monthsலேருந்து திருப்பி அதே மாதிரி பழைய மாதிரியே இருக்குது சார், என்ன சார் பண்ணுறது தெரியல அப்படின்வாங்க. ஸோ சர்ஜரி வந்து இதுக்கு ஒரு பர்மனெண்ட் ரெமடி கிடையாது. ஸோ இன்டர்னலாக மெடிசன் எடுத்துகிட்டு குடலை சுத்தம் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த பிளட்டை பியூரிஃபை பண்ணுற மாதிரியான மூலிகை மருந்துகள் நிறையா இருக்குது. நம்ம DOCTOR ELANGO AYUSH HOSPITAL கூட அந்த பற்றிலாம் கொடுக்குறோம். அதை சாப்பிட்டு குடலை சுத்தம் பண்ணி பிளட்டை பியூரிஃபை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வலி சரியாயிடும். குதிக்கால் வலி என்றது இந்த காரணம் தான். சப்போஸ் எலும்பே வளர்றதுனால உங்களுக்கு அந்த வலி இருந்தாலும் அந்த எலும்பு வளர்றது வந்து அப்படியே குறைந்து வரும். அதை போய் இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அதை ராட் போட்டு அது இது பண்ணி எடுப்பாங்க, ரிமூவ் பண்ணி எடுவாங்க. பட் அலோபதியில் பண்ணுற மாதிரி ட்ரீட்மெண்ட் இதில் கிடையாது. பட் இதில் வந்து எப்படி எலும்பு வளருதோ, ஒரு எலும்பு வந்து இப்படி வளருது, டவுன்வேர்டில் தேவையில்லாமல் வளருது. அந்த எலும்பினுடைய வளர்ச்சியை வந்து அப்படி திரும்பி ரிவர்ஸில் கொண்டு போகணும். அப்போது வளர்ந்த எலும்பை தேய்ச்சி எடுக்கிறதோ கட் பண்ணி எடுக்கிறதோ மெக்கானிக்கலாக ப்ராசஸ் பண்ணுறது easy. 1 hour 2 hour operation அது முடிஞ்சிட்டு ஃப்ரீ ஆகிட்டு வந்துடுவாங்க. பட் இது வந்து உள்ளவே எப்படி எலும்பு வளர்ந்ததோ அதே மாதிரி எலும்பு திருப்பி ரிவர்ஸ்க்கு அப்படி கரையணும் போது it will take some more time, 2 to 3 months time எடுத்துக்கும். ஆனால் கரைஞ்சிடும். ஆனால் கரைஞ்சி திருப்பி நார்மலுக்கு வந்துடும். நார்மல் வந்துட்ட பிறகு அந்த மறுபடியும் ஸ்டாப் பண்ணிட்டா போதும். நார்மல் ஆகிட்ட பிறகு கண்டினியூ பண்ண தேவையில்லை. ஸோ அந்த எலும்பு கரைங்கிறது வந்து மெக்கானிக்கல் ப்ராசஸில் செய்ய வேண்டிய சர்ஜரியை நம்ம இன்டர்னலாக உள்ள மெடிசன் கொடுத்து பண்ணும்பொழுது மெதுவாக கொஞ்சமாக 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 அப்படி கரைச்சிட்டு வரும். மெதுவாக தான் கரையும். ஒரு 3 மாதம் டைம் ஆகும். அது மெதுவாக கரைஞ்சி கரைஞ்சி நார்மலுக்கு வந்துடும். அப்போ அந்த குதிக்கால் வலி சரியாக போயிடும். ஸோ ரூட் காஸ் வந்து வளர்ந்த எலும்பை வந்து திருப்பி அப்படியே கரைய வைக்கிறதும், அந்த உள்ளே இருக்கிற அந்த கெட்ட மீன் சொல்கிற கெட்ட ரத்தத்தை உடம்பு வந்து வெளியேற்றி நல்ல ரத்தமாக மாற்றுறது தான் இதுக்கு முழுமையான ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது முழுமையாக குதிக்கால் வலிந்து வெளியே வர முடியும். அதை விட்டுட்டு டெம்பரரியாக அந்த ஒத்தடம் கொடுக்குறது, ஹீட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து டெம்பரரி ட்ரீட்மெண்ட்டு. அது அப்போதைக்கு அப்போதைக்கு சரியாகும். டெய்லி அது ஒத்தடம் கொடுத்துட்டே இருக்கும். ஒத்தடம் கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நீங்கள் ஒத்தடம் கொடுத்தாலும் கூட கேட்காது. அந்த அளவுக்கு அது உள்ள வலி முத்தி போயிடும். எலும்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ அதை கரைக்கிறதும் கஷ்டம். ஈவன் மருந்து கொடுத்தா கூட கரைக்கிறது ரொம்ப கஷ்டம். It will take some more time. அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்காது. மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் இன்னைக்கு வரேன் சார், நான் மருந்து சாப்பிட்றேன் சார், அந்த நாளைக்கே சரியாயிடும் சார். எனக்கும் ஆசை தான், அந்த மாதிரி இன்னைக்கு வரீங்க மருந்து கொடுத்து நாளைக்கு சரியாயிடும். பட் உங்கள் உடம்புல இருக்கிற டாக்ஸின், உங்கள் உடம்புடைய அமைப்பு, உங்கள் உடம்புல இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ப்ராப்ளம் க்யூர் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்குது. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நேச்சர் டைம் எடுத்துக்கிறதுக்கு நாம் ஒபே பண்ணி தான் ஆகணும், அது அலோவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ முறையாக அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் குதிக்கால் வலியிலிருந்து சர்ஜரி இல்லாமல், சர்ஜரிக்கே போக தேவையில்லாமல் முழுமையாக குணமாக்கி கொள்ள முடியும். இந்த மாதிரியான இயற்கை முறைகளை பயன்படுத்தும் போது நீங்கள் முழுமையாக குணமாகி பூரணமாக ஆரோக்கியத்துடன் குதிக்கால் வலி இல்லாத நிலையை உங்களால் அடைய முடியும். ஸோ இந்த இயற்கையை பயன்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தை கொண்டு வரணும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.